சாமி, இப்போ உங்ககிட்ட செய்வினை பிரச்சனை இருக்கு அப்படின்னு வந்தோம்னா எத்தனை நாள்ல அதை வந்து நீங்க எங்களுக்கு சரி பண்ணி தருவீங்க?
இப்போ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு, நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப சந்தோஷமானது.
ம். ம் ம்
எதனாலனா நீங்கள் எல்லாம் தெளிவாக கேட்டாதான் மக்களுக்கு நல்லா தெளிவாக புரியும்.
ம்
அதே மாதிரி நானும் உங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியும், சரிங்களா?
ம் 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 ம்
இப்போது அந்த சைவனை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சைவன் ஒரு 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 சைவனே ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ரத்த பிஞ்சரி, அப்புறம் வந்து கோளாறு, அதை வந்து காட்டு கருப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய சைத்தானு, திருநங்கை சைவனு.
ம் ம் ம்
திருநங்கை சைவனன் தெரியுமா? திருநங்கை சைவனன் எப்படி தெரியுமா? பையன் வந்து நல்லா படிக்கிற நல்ல ஜாப்ல இருக்கிறான், அவனுக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு சொல்லி என்ன சைவன் பண்ணி விடுவாங்க.
ம் ம்
பண்ண விட்ட உடனே அவன் க பண்ணி விட்ட உடனே கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். ஆனால் பொம்பளையே வேணாம்னு சொல்லுவான், தண்ணி போடுவா.
ம்
கல்யாணமானு சொல்லி கல்யாணம் பண்ணாலும் கூட டார்ச்சர் பண்ணி பண்ணாலும் கூட ஒன்று தற்கொலை பண்ணிக்குவா, இல்லைன்னா அவன் பொண்டாட்டி விட்டு போயிடுவா.
ம்
சில சைவங்கள் சைவனைகள் மூலமாக அந்த மாதிரி சில தந்திரிக சக்திகள் எல்லாம் இருக்கும்.
ம்
அந்த மாதிரி இருந்தாலும் கூட நாங்கள் எடுக்க எடுப்போம்.
ஓகே.
அதே மாதிரி நீங்கள் ஒன்று கேட்டீங்க, எத்தனை நாளில் சரி பண்ணுவீங்கன்னு கேட்டீங்க.
ம்
எந்த சைவன் இருந்தாலும் உடனே நாங்கள் பிடிப்போம். பிடிச்சி இங்கேருந்து மறுபடியும் பூஜைக்கு காட்டில் போகணும் பண்ணணுமா, காசியில் பண்ணணுமா, சக்தி பீட்டில் பண்ணணுமா, அந்த சக்தி பீட்டத்துக்கு என்ன பண்ணணும், இந்த சைவனுக்கு கோழி வேணுமா, இல்லை பன்றி வெட்டணுமா, ஆடு வெட்டணுமா, பொதுவாக சொல்கிறேன் எந்தெந்த வகையாக பண்ணணும்.
ம் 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 ம்
இதுக்கு ஓமங்கள் இருக்கும், தாந்திரிக ஓமங்கள், மந்திரிக ஓமங்கள் இருக்கும், சக்தி திக்பந்தம் நிறைய வகையான மந்திரங்கள் இருக்கும்.
ம்
மந்திரத்திலேயே இப்போ ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஒரு சுவாமிக்கு ஒரு மந்திரம் இருக்கும். அதே மாதிரி நம்ம அகோரிகளுக்கு அகோரி மந்திர திக்பந்தனங்கள், தந்திர திக்ப மந்திரங்கள், அதே மாதிரி சில முன்னூறு நாளைக்கு நடக்கிற சில விஷயங்களை கூட நம்மளால இப்போ கண்டுபிடிக்க முடியும்.
ம் ம் ம்
அதனால அது எந்த எத்தனை நாள் ஆகிறது உடனே நம்மளால சொல்ல முடியும். ஒரு நாள்லேருந்து ஒன்பது நாள்லயே முடிஞ்சிடும் எல்லா விஷயங்கள் எல்லாம்.
ம்
ஏன்னா அதை நான் பிடிச்சி கொண்டு போனால் அவங்க உடம்பு எல்லாமே இது பண்ணி விட்டா முடிஞ்சிடும். ஆனால் குண்டா அதுக்கு தகுந்த மாதிரி பூஜை சாமான் வாங்கி கொடுத்தாங்கன்னா நாங்கள் உடனே பண்ணி தருவோம். அது சர்வசாதாரண விஷயம்.
ம்.
அவங்களுக்கு இருக்க அவ்வளோ துன் துன்பங்கள், அவ்வளோ கஷ்டங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ தொந்தரவுகள் எல்லாம் போய் நல்லா சந்தோஷமாக நல்லா அதிர்ஷ்டத்தோட முன்னேற்றம் இருக்கான்னு நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஜெய் அகோரி.
இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதற்கு கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.